நிறைய பேர் இருந்தாங்க, உட்காந்துட்டு இருந்தாங்க. கவுண்டர் நிறைய ஆளுங்க இருந்தாங்க. அதனால ஈஸியாக ஃபார்ம் வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. வந்த உடனே பண்ணிட்டோம்.
வீட்டுக்காகவும் சுய தொழிலுக்காக அப்ளை பண்ண வந்திருக்கேன். இங்கே நல்லா எல்லோரும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ரேஷன் கார்டில் வந்து பேர் நீக்கப்பட்டது, அது மாதிரியும் பண்ணித்தராங்க. எல்லா வசதியும் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.
மாதாந்திர உதவித்தொகைக்காக அப்ளை பண்ண வந்திருக்கிறோம். ஹவுசிங்கு, லோனு இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்காக வந்தோம்.
எல்லாருமே யார் யாருக்கு இல்லையோ ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு மகளிருக்கு கண்டிப்பாக வரும்னு இப்போ சொல்லியிருக்காங்க.
மகளிர் உரிமை தொகை வாங்க, ரேஷன் கார்டில் பெயர் மாற்றம் செய்ய, மாற்றுத்திறனாளிகள் சர்டிபிகேட் வாங்க, முதியோர் உதவித்தொகை வாங்க, இப்படி பல துறைகளில் சேவைகளை பெற நாம ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஏறி இறங்கியிருப்போம். இந்த டாக்குமெண்ட் இல்லை, அந்த ஃபைல் இல்லைன்னு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிருப்போம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வா வந்து இருப்பது தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். அரசு அலுவலகம் எதுக்கும் போற வேலையே இல்லாம இந்த முகாம்லேயே உங்களோட எல்லா தேவைகளையும் தீர்த்து கொள்ள முடியும். கடந்த 15ஆம் தேதி தொடங்கிய உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திட்டம் தான் இப்போ தமிழ்நாட்டில் ஹாட் டாபிக். தமிழ்நாடு முழுக்க 10,000 முகாம்கள் அமைச்சு பல அரசு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் உங்களுக்கு நேரடியாக சேவைகளை வழங்க களமிறக்கப்பட்டு இருக்காங்க. நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளின் 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 அரசு துறைகளின் 46 சேவைகளும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டு வருது. இதுக்காக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான அரசு அதிகாரிகள், நிர்வாகிகள் களமிறக்கப்பட்டிருக்காங்க. சென்னையில் மட்டும் தினமும் 6 வார்டுகள் வீதம் முகாம்கள் அமைச்சு மக்களுக்கு நேரடியா சேவைகளை வழங்கி வராங்க.
இந்த மக்களுடன் முதல்வன் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் போட்டிருந்தாங்க எங்கள் ஏரியாவில் நுங்கம்பாக்கம்ல. அதுக்காக வந்திருந்தோம். ஆல்ரெடி நான் வந்து மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணி எனக்கு அது வரலை. அதனால் எங்களுக்கு திருப்பி இந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு.
இப்போ வரும்னு சொல்லியிருக்காங்களா?
இப்போ சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக வரும்.
எல்லாருமே யார் யாருக்கு இல்லையோ ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு மகளிருக்கு கண்டிப்பாக வரும்னு இப்போ சொல்லியிருக்காங்க.
ஓகே,
அதுக்காக இப்போ அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருந்தோம்.
ஈஸியாக முடிஞ்சிருச்சா ப்ராசஸ்?
ப்ராசஸ் நிறைய பேர் இருந்தாங்க, உட்காந்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
கவுண்டர் நிறைய ஆளுங்க இருந்தாங்க. அதனால ஈஸியாக ஃபார்ம் வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. வந்த உடனே பண்ணிட்டோம்.
இந்த முகாமுக்கு வர பல ஆயிரம் பெண்கள் நேரடியா போற இடம்னா அது மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் வழங்குற கவுண்டர் தான். கிட்டத்தட்ட இந்த முகாமுக்கு வர பெண்கள்ல 70% பேர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் செய்யத்தான் வராங்க. அதாவது 10,000 பேர் வந்தா அதுல 7,000 பேர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் செய்ய தான் வராங்க. உரிமை தொகை திட்டத்தை இப்போ விரிவாக்கம் செய்யறதால விண்ணப்ப பணிகள் தீவிரமா நடந்து வருது. இங்க வந்தா உடனடியா அவங்களே விண்ணப்பத்தை கொடுத்து அவங்களே கைப்பட உங்களுக்காக அதை ஃபில் பண்ணியும் கொடுக்குறாங்க. அதோட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் அதிகாரிகள் உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. இதனால எல்லா வேலையும் இங்க ஈஸியா முடிஞ்சிடும். Aadhaar card, ration card, mobile number, bank passbook இதை மட்டும் கொண்டு வந்தா போதும். இந்த முகாம்ல ஈஸியா ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாம மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னா இங்கேயே பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அடுத்த நிமிஷமே மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பமும் செய்ய முடியும். பேங்க் சார்பா இங்க கவுண்டர்களும் அமைச்சிருக்காங்க.
என் பேர் மெட்டில்டா. நான் இங்கே வந்து வீட்டுக்காகவும் சுய தொழிலுக்காக அப்ளை பண்ண வந்திருக்கேன்.
இங்கே நல்லா எல்லோரும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் வந்து இந்த சுயதொழில் டிபார்ட்மெண்ட் மட்டும் ஸ்டெப்பு மேலே இருக்குது. எங்களால் வந்து ஸ்டெப்பு ஏறி மேலே போக முடியாத காரணத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கீழே இருந்தால் நல்லா இருந்திருக்கும். மீதியெல்லாம் வந்து எங்களுக்கு நல்ல வசதியாக இருந்தது. போய் எல்லாமே அப்ளை பண்ண முடிஞ்சுது.
சீக்கிரம் பண்ணியிருக்காங்களா?
பண்ணிட்டாங்க, வேகமாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
வேகமாக பண்ணி
அந்த சுயதொழில் மட்டும் எங்களால் மேலே போக முடியாதனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அங்கே மட்டும் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
எல்லாம் பார்த்து
மீதியெல்லாம் முடிஞ்சிது.
என்னென்ன சேவையெல்லாம் கேட்டு வந்தீங்க?
சுயதொழில், வீல் சேரு, அப்புறம் மந்த்லி அலவன்ஸு, எங்களுக்கு ஆதார் கார்டு மாற்றுறது, ஹவுசிங்க்கு, லோனுக்கு எல்லாமே, இன்கம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே அப்ளை.
எல்லாத்தையுமே நீங்கள் அப்ளை பண்ணிருக்கீங்க.
எங்கள் டீம்லேருந்து வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதாக போய் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல மகளிர் உரிமை தொகை மட்டும் இல்லாம பல துறைகளின் சேவைகளை ஒரே இடத்துல வழங்குறாங்க. நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை உள்ளிட்ட பல துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் இங்க ஒரே இடத்துல இருந்து உங்களுக்கான சேவைகளை வழங்குறாங்க.
உள்ளே வந்து உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தொழிலாளர் பதிவும் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் வீட்டு வசதி, அதாவது வீடு இல்லாதவங்களுக்கு வீடு எழுதுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டு பதிவு பத்திரம் அது வந்து மாற்றி தராங்க. அதுக்கப்புறம் வந்து ரேஷன் கார்டில் வந்து பேர் நீக்கப்பட்டது, அது மாதிரியும் பண்ணித்தராங்க. எல்லா வசதியும் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.
மகளிர் உரிமை தொகைக்கு மக்கள் நிறைய பேர் வராங்க.
நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் இருக்கோம்.
மகளிர்
ஆமாம், உரிமை தொகைக்கு இல்லாத விடுபட்டவங்க வந்து நாங்கள் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
உடனே உடனே இது பண்ணிடுறாங்க.
உடனே உடனே பண்ணிடுறாங்க. உடனே இதில் கிடைக்கும், முகாமில் கிடைக்குன்ற நம்பிக்கையோடு எல்லாம் வந்திருக்காங்க.
வசதிகள்லாம் ஓகே.
எல்லா வசதியும் இருக்குது எங்களுக்கு, பண்ணி கொடுத்துருக்காங்க.
ரேஷன் கார்டு சேவைகள், இபி அட்டைகள் பிரச்சனை, பிறப்பு சான்று, இறப்பு சான்று, திருமண சான்று, வீட்டு வசதி பிரச்சனை, தொழில்துறை தொடர்பான பிரச்சனை, மாற்றுத்திறனாளிகள் சேவை என்று எல்லா சேவைகளையும் ஒரே இடத்துல இங்க வழங்குறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம்னா அது வேகம்தான். அதிகபட்சம் இங்க வந்தா எல்லா வேலைகளையும் 10 நிமிஷம் முதல் 1 மணி நேரத்துல முடிச்சிடலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கெல்லாம் விண்ணப்பம் செய்ய அதிகபட்சம் 10 நிமிஷம் தான் எடுத்துக்கிறாங்க. சரியான ஆவணங்களை கொண்டு வந்தாலே போதும், எல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும்.
நாங்கள் வந்து காமதா நகர் முதல் தெருவுலேருந்து வரோம். எங்களுடைய ஷெல்டர் வந்து better well shelter, disability shelter. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலியமாக வந்து எங்கள் ஷெல்டர் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து மாதாந்திர உதவித்தொகைக்காக அப்ளை பண்ண வந்திருக்கிறோம். ஹவுசிங்கு, லோனு இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்காக வந்தோம். ஒரு சில இது வந்து லோனு வந்து சுய தொழில் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோம். அது வந்து ஸ்டெப் இருக்கிறதுனால வந்து இவங்களால வீல் சேரில் போக முடியல. மற்றபடி நாங்கள் எதுக்காக வந்தோமோ அது எல்லாமே நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம்.
சென்னை மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க இதே திட்டத்தோட தான் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரி, இந்த முகாம் எங்க நடக்குது, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குறீங்களா? இதுக்காக தமிழ்நாடு அரசு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலைப்பக்கத்தையே திறந்திருக்காங்க. அதுல முகாம் விவரங்கள் அப்படிங்கிற பக்கத்தை கிளிக் பண்ணா போதும், உங்க ஏரியால எந்த இடத்துல முகாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கீழே இருக்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை கொடுக்குறோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.